கனடாவின் டொரண்டோவில் அதிகாலை ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் ஆறு கட்டிடங்கள் முற்றிலும் எரிந்து நாசமாகியுள்ளன. மேலும் பல கட்டிடங்கள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யோர்க்வில் பகுதியில் ஸ்காலாட் ஸ்ட்ரீட்டில் அமைந்துள்ள ஒரு கட்டிடத்திலேயே அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு தீ ஆரம்பித்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த கட்டிடம் புனரமைக்கப்பட்டு வந்த நிலையில் தீ விபத்து இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. தீ வேகமாக அருகிலுள்ள கட்டிடங்கள் மற்றும் வாகனங்களுக்கும் பரவியது. தீ கட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் தீயணைப்பு துறையினர் இன்னும் சிறிய தீ புள்ளிகளை அணைக்கும் பணியில் உள்ளனர். மொத்தம் பத்து கட்டிடங்கள் தீயால் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீ விபத்துக்கான காரணம் இதுவரை தெரிய வரவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. நீண்ட கால பழமை வாய்ந்த கட்டிடங்கள் இழந்தது பொருளாதார ரீதியாக பெரும் இழப்பாக அமையும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.